தமிழகத்தில் மீண்டும் நடைமுறைக்கு வருகிறது தாலிக்கு தங்கம் திட்டம். இதை பற்றிய முழுமையாக அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறது. ஆங்காங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் கட்சியினர் அனைவரும் தேர்தல் வாக்குறுதிகளை வாரி இறைத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் கடந்த காலத்தில் நடைமுறையில் இருந்து பின்பு ரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு மீண்டும் செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த திட்டத்தின்படி திருமணமாகும் பெண்களுக்கு அரசின் சார்பில் எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படும். இந்த திட்டம் பெண்களுக்கு மிகவும் பயனளிக்கும் வகையில் உள்ள திட்டம் ஆகும். தற்பொழுது தங்கத்தின் விலை கிராமுக்கு பத்தாயிரம் ரூபாயை கடந்து விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் செயல்பாட்டில் உள்ள நாலு திருமண நிதி உதவி திட்டங்களில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் தங்கம் நாணயம் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி முதல் கட்டமாக நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் ஐயாயிரத்தி நானூத்தி அறுபது தங்க நாணயங்கள் கொள்முதலுக்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சமூக நலத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் நான்கு வகையான திருமண நிதியுதவி திட்டங்களின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்குவதற்காக தேவைப்படும் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது எண்ணிக்கையிலான எட்டு கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்க நாணயங்கள் கொள்முதல் செய்ய வேண்டி தங்க நாணயம் மற்றும் ஆபரணங்கள் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், தங்க ஆபரணங்கள், தங்க நாணயங்கள் தொடர்பாக ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்களிடமிருந்து மின் ஒப்பந்த புள்ளிகள் வரவேற்கப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. எனவே கூடிய விரைவில் தாலிக்கு தங்கம் திட்டம் சார்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.